அழுவாத அழுவாத அம்மா, விடு விடு
ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு இங்க இருந்து ஏதாவது ஒரு
இங்க வா, இங்க வா.
விடு
சப்போர்ட் பண்ணுங்க
சொன்னா கேளு, சொன்னா கேளு. ப்ளீஸ் ப்ளீஸ்.
விடு விடு.
எனக்கு இங்க ஒரு மாதிரி இருக்கு.
இங்க பாரு குட்டி, குட்டி இங்க
இங்க பாரு, நான் சொன்னா கேளு. இந்த பாரு.
எப்படி இது எல்லாரும்
சரி ஓகே.
பாரு குட்டி, எனக்கு
சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பாருடா குட்டி, எனக்கு திருநெல்வேலி ஓட்ட முட்டி, நான் இங்க வந்து
அம்மா பாரு,
நீங்க எல்லாரும் பாக்குற மாதிரி இருந்தா
கஷ்டப்பட்டு
இங்க பாரு.
எனக்கு ஒரு வாட்டி சான்ஸ் கொடுங்க. அவளை நான் பார்த்துட்டு மட்டும் போயிடுறேன்.
சரி.
அவளை எப்படியாவது உள்ள கூட்டிட்டு வரேன்.
அழுவாதடா அழுவாத.
ஷோ.
ஏ பாப்பா சரியா?
சப்போர்ட் பண்ணுங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க நாங்க எல்லாரும் இருக்கோம் பாத்தியா? இங்க பாரு.
Small boss.
ஐயா small boss ஐயா, இத்தனை நாளா இந்த கோபால் இருக்கானா இல்லையான்னு தவிச்சுன்னு இருந்தேன் ஐயா. இன்னைக்கு என் கண்ணு முன்னாடி காட்டிட்டீங்க. கடவுளையே பார்த்த மாதிரி இருக்குதுடா கோபால். ஒரு கவிதை சொல்லு.
அப்புறம் Muthu,
Muthu, welcome to small boss.
ஓ வணக்கம் பிக் small boss.
இன்னும் நீங்க குழப்பத்துல இருந்து வெளில வரல. சரி, நீங்க உள்ளார வந்தது அருமையா இருந்துச்சு. நீங்க இன்னும் நிறைய என்டர்டெயின் பண்ணுவீங்கன்னு நம்புறோம்.
நன்றி small boss. Small boss, ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் small boss.
கேளுங்க.
எனக்கு வந்து இந்த வீட்டுல ரொம்ப நாள் இருக்கணும்லாம் ஆசை இல்லை small boss. சும்மா இருக்கிற வரைக்கும் பார்த்துட்டு போலான்னு வந்த small boss.
அப்போ நீங்க இப்பயே கிளம்பலாம்.
இல்ல small boss, நான் சும்மா சொல்லி பார்த்தேன்.
நன்றி.
தெளிவா இருப்பாங்க.
என்னால இருக்க முடியல.
ம்
இந்த அம்மா அவளை விட்டுட்டு எப்பயுமே வர மாட்டேனா.
பத்தி
இதான் ஃபர்ஸ்ட் வாட்டி நான் வந்தேன்.
அழுக வச்சாங்க, அழுக அழு.
இங்க பார்த்தா ஒரு ஒரு மாதிரி பேசுறாங்க எல்லாரும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எந்திரி முதல்ல, எந்திரி, எந்திரி முதல்ல. இந்த பாரு,
இல்லம்மா என்னால முடியாது, நீங்க போங்க.
சொல்றது கேளு. இந்த பாரு, நான் சொல்றத கேளு. இந்த பாரு, அழுவக்கூடாது.
நான்
இப்ப இந்த பாரு, நான் செல்லம்ல, நான் சொல்றத கேளு. இந்த பாரு,
small boss நான் கேட்டுட்டு நான் கிளம்புறேன்.
ஏன் அழுவுறா?
பேசக்கூடாது, அழுவக்கூடாது.
என்னால முடியாதுக்கா, எனக்கு அவ விட்டுட்டு
சொன்னா கேட்கணும். நீ இந்த பாரு, நல்ல பிள்ளை. இந்த பாரு, நான்லாம் பாரு, அப்பாவெல்லாம் பிரிஞ்சு நான் வந்து ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டேன்.
இங்க பாரு,
எதுக்காக? நம்ம இங்க வந்தா நமக்கு ஒரு நல்ல ஒரு
நாங்க இல்ல ஒரு வாட்டி கேட்டு பாக்குறேன். இல்ல என்ன எப்படியாச்சும் அனுப்பி விட சொல்லுங்க.
சொன்னா கேளு, சொன்னா கேளு.
இரு இரு. நாங்க யாரையும் பிரிஞ்சு வரலையா?
அழுவ அழுவ.
நாங்க எங்க அம்மா அப்பால பிரிஞ்சு தானே வந்திருக்கோம்.
தெரியும், ஆனா நாங்க இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அவளை ஒரு வாட்டியாச்சும் அட்லீஸ்ட் பாக்குறதுக்காச்சும் சான்ஸ் கேட்டுக்கிறேன் நான்.
அழுவாத அழுவாத அம்மா, விடு விடு
ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு இங்க இருந்து ஏதாவது ஒரு
இங்க வா, இங்க வா.
விடு
சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
சொன்னா கேளு, சொன்னா கேளு. ப்ளீஸ் ப்ளீஸ்.
விடு விடு.
எனக்கு இங்க ஒரு மாதிரி இருக்கு.
இங்க பாரு குட்டி, குட்டி
இங்க பாரு, நான் சொன்னா கேளு. இந்த பாரு.
எப்படி இது எல்லாரும்
இங்க பாரு குட்டி, எனக்கு
சரி ஓகே.
சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பாருடா குட்டி, எனக்கு திருநெல்வேலி ஓட்ட முட்டி, நான் இங்க வந்து
அம்மா பாரு,
நீங்க எல்லாரும் பாக்குற மாதிரி இருந்தா
கஷ்டப்படுறேன்.
இங்க பாரு.
எனக்கு ஒரு வாட்டி சான்ஸ் கொடுங்க. அவளை நான் பார்த்துட்டு மட்டும் போயிடுறேன்.
சரி.
அவளை எப்படியாவது உள்ள கூட்டிட்டு வரேன்.
ஷோ.
ஏ பாப்பா சரியா
இங்க பாரு, இங்க பாரு, இங்க நாங்க எல்லாரும் இருக்கோம் பாத்தியா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருடா, இங்க பாரு.
சரியாயிடும்.
உன்னை பொண்ணுன்னு சொல்றதா பையன்னு சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
இல்லண்ணா, எனக்கு கொஞ்ச நாள் தான்.
என் பையன் மாதிரி இருக்கிற நீ சொன்னா கேளு.
இல்ல, உங்களுக்கு உங்களுக்கு புரியாதம்மா, நான் ஏதோ இங்க தெரியாம வந்துட்டேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது இதுல எவ்வ- எனக்கு பயமா இருக்கு.
சரி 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 சரி, ஓகே ஓகே, வா நீ, வா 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 வா, நீ வா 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 வா, வாங்க எல்லாரும் வாங்க.
நான் போறேன்.
கேட்ட தப்பா நினைக்க மாட்டேன்.
ம் ம்.
அவ கேர்ளா பாயா?
அந்த பொண்ணை சொல்றீங்களா? அது ஆக்சுவலாக வந்து அது ஆக்சுவலாக வந்து கேர்ளு.
அது பொண்ணா? ஓகே.
அது அது அந்த இன்னொரு பொண்ணு இருக்குல்ல, அது ஐயோ இருங்க, அது இது இப்போ இந்த பொண்ணு இருக்குல்ல, இருங்க இருங்க, நான் சொல்றேன் சொல்றேன். இந்த பொண்ணு இருக்குல்ல, உங்க பேர் வந்து குட்டி, இன்னொரு பொண்ணு இருக்கு, அது பேர் ஏஞ்சல்.
இது பொண்ணு. ஓகே.
இவங்க வந்து பொண்ணு தான், ஆனால் பையனை வந்து தன்னை நினைச்சுப்பாங்கல்ல, அந்த லெஸ்பியன்ஸ், இந்த எல்பிஜி அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்றா தான் இருப்பாங்க ரெண்டு பேரும்.
ஓகே. Ah okay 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 okay. ஆனா அந்த ட்ரெஸ், அந்த ஹேரு, அதெல்லாம் வாக்கு, அதெல்லாம் பாய் மாதிரியே இருக்கு.
ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு இவ்வளோ தூரம் முடி இவ்வளோ தூரம் உங்களோட அதிகமாக வச்சிருந்துச்சு, முடி இவ்வளோ தூரம் வச்சிருந்துச்சு.
ஆனா சரி, எல்லாமே கேர்ளு, பட் அவுட்லுக் மட்டும் பாயா?
ஆ பாயா நினைச்சுப்பாங்கல்ல, ஹேர்லாம் அவ்வளோ இருந்துச்சு. இப்போ ஹேர்லாம் வந்து பையன் மாதிரி கட் பண்ணிடுச்சு. ஆனால் அந்த பொண்ணு இல்லாதனால
இப்போ ஸ்மால் பாஸ்ல இப்படிலாம் கூட கூப்பிடுறாங்களா?
பிரிச்சு போட்டால் கொஞ்சம் இதுவாக இருக்கும்ல, அதனால பிரிச்சு போட்டிருக்காங்க.
எப்படி பிரிச்சு போடுறாங்க பார்க்கலாம்.
அழு அழுவுறது வந்து வரதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்காங்கல்ல, இங்கே வந்து டிராமாவா இருந்தது.
எனக்கு கூட அதுதான். மேபி வந்து பப்ளிஷ் ஆகுறதுக்கு கூட அந்த கண்ணீர் ஃபேக்.
ஆமா. நான் எப்படியுமே சொல்லியிருப்பாங்க, நீங்க தனியாக தான் உள்ள போகணும்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அப்போ அங்க சரின்னு சொல்லிட்டு இங்க வந்து நான் உன்னை மிஸ் பண்றேன், அதனால தான் கா காண்டாயிருச்சு எனக்கு.
சரி, இன்னொரு விஷயம் யோசிச்சேங்க. அவங்கள பாத்தீங்களா பின்னாடி ம், ம், ம் வந்தத ஆன்ட்டி ஆன்ட்டி ஆன்ட்டின்னு கூப்பிடக்கூடாது, அம்மாவா?
ம். ஆண்டி ஆண்டி ஆமா, ஆண்டி ஆண்டி தான் சொல்லுவாங்க.
ஆ, ஆன்ட்டியோட பெருசாதான் இருக்காங்க அவங்களும்.
எனக்கு என்னன்னா, எனக்கு இப்போ அதுதான் அங்கேயே சொல்லியிருப்பாங்க, அங்க சரின்ட்டு அப்புறம் இங்க வந்து எதுக்கு சிம்பத்திக்கு அழுவுறீங்க? அப்போ ஆடியன்ஸ் கிட்ட வந்து நான் வந்து ஐயோ ஜெ, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்து நான் அழுவுறாங்க, எதுக்கு இந்த டிராமான்னு கேக்குறேன்.
ஆ, ஆமா. அவங்க வரவுதான் நம்ம எல்லாரும் வந்தோம்.
அதான் நான் வரவே இல்லை நான்.
அந்த பொண்ணு ரொம்ப அதிகமா ஃபீல் ஆயிடுச்சு. எனக்கு கண்ணீரே முதல்ல ஒரிஜினலா பொய்யான்னு தெரியல.
அதான் சொல்றேன்.
எனக்கு இதை விட ஒரு பெரிய கன்ஃபியூஸ் என்னன்னா, இப்போ நான் நம்ப முடியல அவ கேர்ளான்னு. அவுட்ஃபிட் தெரியலையே.
ஆஹ் என்னை பத்தி நானே சொல்றேன். என் பேரு ஸ்ருதி, நான் காஞ்சிபுரத்துல இருந்து வரேன். எங்க அப்பா வந்து வாழைத்தோப்பு வச்சிருக்காங்க. ஆஹ் நாங்க வந்து வாழை வாழைத்தோப்புல வச்சு நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து விவசாயம் பண்றது ரொம்ப பிடிக்கும்.
காஞ்சிபுரத்துல இருந்து வரீங்களா?
ஆமா.
அதான் காஞ்சிபுரம் கிடைக்குது.
வாயை மூடுங்க. என்ன வார்த்தை பேசுறீங்க நீங்க? ஆ? ஒரு பொண்ணை பார்த்து காசு பேசுறீங்க, நீங்க அப்படி பேசுவீங்க?
நான் சும்மா
சும்மா கூட எப்படிங்க பேசுறீங்க நீங்க? ஜாலியா கூட எப்படி பேசுவீங்க?
அண்ணா அப்படி பேசக்கூடாதுண்ணே, தப்பு இல்லைண்ணே. அவங்களோட செல்ஃப் இன்ட்ரோ.
இல்ல ஒரு காமன் சென்ஸ் இல்லையா உங்களுக்கு? உங்களை மாதிரி தானே இவங்களும் இவங்களும் இருக்காங்க. யாராவது அந்த பொண்ணு போய் காசு போய் பேசுறாங்களா?
எமோஷன் ஆவறீங்க?
அவ எங்க கிராமத்துல இருந்து வந்த பொண்ணை போய் காஞ்சு காஞ்சு போயிருப்பேன்னு கேக்குறீங்க நீங்க.
அதாம்மா, நான் சும்மா காமெடிக்கு தானே சொன்னேன்.
தப்புதானா? எப்படியா நீங்க காமெடி கூட பேசுவீங்க? இல்ல உங்களுக்கு தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா? எனக்கு உண்மையா புரியல.
ஏமா, நான் வந்து ஒரு யூடியூப், இன்ஸ்டாகிராம்
அவளை பாருங்க, அவ எவ்வளவு கஷ்டப்படுறானே, உங்களுக்கு பார்த்தா தெரியலையா?
இந்த புள்ள கூட தான் அழுதுட்டு இருந்துச்சு. அதை காமெடி காமெடி பண்ணி அதை சிரிக்க வைக்கிறதுக்காக கூட தான் பண்ணியிருப்பேன்.
என்ன
காமெடி பண்ணலாம்னா எந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஆக்ட் பண்ணிட்டு இப்பதான் அந்த பொண்ணு வந்திருக்கு.
புரியல, ஏன் எல்லாரும் இவ்வளவு டார்கெட் பண்றீங்க?
யாரும் டார்கெட் பண்ணலன்னா காஞ்சு போயிருக்கேன்னு சொன்னது எவ்வளவு தப்பான வார்த்தை அது?
நான் வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராம், எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா மக்களை மகிழ்வித்து மகிழ்விக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாச்சும் வந்து நான் வந்து சிரிக்க வைக்கிறதுக்காக பேசிக்கிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா தப்பு தான். ஒரு பொண்ணை பார்த்து
சோ அது போலதான் நான் வந்து பேசி நான் வந்து அவங்களை வந்து சிரிக்க வச்சேன். அது தப்புன்னு சொல்றீங்களா?
இப்போ நீங்க பேசுறதுனால இங்க யார் சிரிச்சது?
இப்ப அந்த பொண்ணு சங்கடப்பட்டு நிக்கிறாள. ஒரு பொண்ணை பார்த்து நீங்க காஞ்சு போயிருன்னு கேட்க கூடாதுல.
இப்ப நீங்க பேசுறதுனால இங்க யார் சிரிச்சது?
இப்ப அந்த பொண்ணு சங்கடப்பட்டு நிக்கிறாள. ஒரு பொண்ணை பார்த்து நீங்க காஞ்சு போயிருன்னு கேட்க கூடாதுல.
சரி, உங்க கால்ல போய் வேணுமா? இவங்க எல்லாரும் கால்ல
எங்க கால்ல
பாருங்க,
தப்பு. ஓகே, சாரி.
உங்களை கால்ல எல்லாம் யாரும் உள்ள சொல்லல.
அவர் தானே தப்பு பண்ணி பேசுறாரு.
இப்பயும் அப்படிதான் பண்றாங்க.
இது பண்ணிக்கிற மாட்டேங்கிறாரு, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு.
இதே ஒரு பொழப்பாவே இருக்காங்க.
சொன்னா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. அதுக்கு வந்து கால்ல உலக
கோச்சிட்டு போயிட்டு இருக்கேன்.
எனக்கே ஏற்கனவே இங்க இருக்க பிடிக்காம நானே கஷ்டத்துல இருக்கேன். என்னென்னமோ பண்றீங்க.
உட்காருமா நீ.
இல்ல அந்த பொண்ணு எப்படி அது ஒரு பொண்ணு முன்னாடியே ஒரு பொண்ணை பார்த்து அப்படி பேசுறது?
அவரே காமெடின்னு நினைச்சு பேசிட்டாரு. அது வேற
ரொம்ப கேவலமான காமெடி. இதெல்லாம் காமெடின்னு யாராவது சொன்னாங்கன்னா செருப்படி தான் வெளியில.
இல்லை கோச்சுக்காதீங்க, அவர் அப்படித்தான் வந்ததுலேருந்து ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, நீங்கள் எதுவும் கோச்சுக்காதீங்க, சரியா?
தொட்டு தான் அவர் சமாதானப்படுத்துறாரு.
இதுதான் சமாதானமா கோபால்?
அப்படித்தானே பண்ண. வேற ஏதாவது பண்ணோம்னா நம்மளை வேற தப்பு சொல்லுவாங்க சேனல் யூடியூப் சேனலில். அது தேவையில்லை நமக்கு.
அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை கோபால். நீங்கள் கரெக்டாக தான் நீங்கள் வந்து ஆறுதல் சொல்கிறீங்க.
சரி, ஓகே.
எல்லாம் தப்புன்னு பார்த்தா
கரெக்டாக தானே சொல்கிறேன்.
கரெக்டு தான் மச்சான்.
மச்சான் விளையாடுவோம் டொனி ராஜா கோலி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தா எந்த நாளும் ஜாலி.
எதுக்குடா பாட்டு பாடிட்டு இருக்குப்பா?
எந்த எந்த இதுல என்ன பாட்டு?
சரி ஓகே விடுங்க, எல்லாம் ஃப்ரீயா வைபா ஜாலியா இருப்போம் விடுங்க.
ஒன்னா டிராவல் பண்ண
ஆமா, எப்படியும் பண்ண போறோம். அது போக போக பழகிரும். ஒருத்தர் ஒருத்தர் சி என்னன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி. இப்போ இந்த ஆன்ட்டி ஒரு மாதிரி, இந்த பாப்பா ஒரு மாதிரி, நான் ஒரு மாதிரி. ஆன்ட்டி தான் உங்களுக்கே கோவம் வருது. ஆன்ட்டி ஆன்ட்டி தான் செய்வாங்க. ஆன்ட்டி ஆன்ட்டி தான் செய்வாங்க. அதான் கோவம் வருது பாருங்க. ஒரு ஒரு டைப். இந்த அந்த புள்ள பாருங்க, எதையோ பறி கொடுத்துட்டு வந்த மாதிரி உட்காந்துருக்கு.
அவரு எதை கொடுத்தனே தெரியாம உட்காந்துக்கிறாரு.
அவன் இவ்வளவு நேரம் பாருங்க, இவ்வளவு நேரம் வந்து ஏன்டா வந்தான்னு உட்காந்தான். இப்போ பொம்பளை புள்ள பக்கத்துல கூட சிரிக்கிறான் பாருங்க. அவன் பாருங்க, அவன் ஒரு மாதிரி.
இங்க பாருங்க,
இப்ப அவன் வந்து யோசிக்கிறான், இங்க உட்காரலாமா அங்க உட்காரலாமான்னு திங்கிங் இல்ல கோபால்?
அப்படி இல்லை இல்லை
கோபால், நீங்க கொஞ்சம் ஓங்கியே பேசுங்க. அப்படிலாம் இல்லைன்னு சொல்லுங்க. உங்களை வந்து அவங்க வந்து கேலி பண்றாங்கல்ல, நான் அப்படிலாம் இல்ல ப்ரோ, அந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொல்லுங்க ப்ரோ.
நான் அப்படிலாம் இல்லை ப்ரோ, அப்படியெல்லாம் பேசாதீங்க.
கமாண்ட்ரா கோபால், எதுனால ஆண்டி சொன்னா மட்டும் கேக்குற? இவ்வளவு நேரம் நான் சொன்னா இல்ல சத்தமா பேசுறான்னு.
ஏய், ஆன்ட்டி லவரா இருப்பானோ?
எதுக்கு இப்ப தேவையில்லாம கலாச்சிட்டே இருக்கீங்க மச்சான?
இல்ல சும்மா ஜாலியா வைபா இருக்கலாம் அப்படின்னு. என்ன கோபால்?
அவள்தான் வாய்ஸ் டல் ஆயிடுச்சு.
Small boss, தயவு செஞ்சு கோபாலுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆறு வேளை சோறு போடுங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மூணு வேளை சோறு போட்டா அவன் வாய்ஸ் வெளியே வர மாட்டேங்குது. ஒன்பது மணிக்கு வந்து டிஃபன் கொடுங்க, பதினோரு மணிக்கு உப்புமா கொடுங்க. என்ன கோபால்?
அப்படி இல்லை வேண்டாம், மூணு வேளை
கூட சேர்த்து ரெண்டு முட்டையும் கொடுங்க.
மூணு வேளைக்கா?
மூணு வேளை போதும்.
ஓகே.
இப்ப நீங்க தான் ப்ரோ, ரெண்டு பேரும் தான் கோபாலை வந்து கலாச்சிக்கிட்டே இருக்கிறீங்க.
இல்லையே, கலாய்ச்சமா கோபால்?
அது எப்படி இல்லைன்னு சொல்றீங்க?
அங்க பாருங்க, நான் உன்னை கலாய்ச்சன கோபால்?
இல்லைன்னு சொல்லுவான். பொம்பளை பிள்ளை கேட்டா இல்லைன்னு சொல்லுவான்.
இல்லை,
பாத்தீங்களா?
இது என்ன கேளுங்களேன், என்ன கேளுங்களேன் ஆமான்னு சொல்லுவான். நான் கலாச்சம் தானே உன்ன.
ஏன் ப்ரோ
கலாச்சாரம்.
நீ எப்போ கலாய்ச்ச?
கோபால்,
பாத்தியா?
அவனுக்கே கோவம் வரல, உங்களுக்கே கோவம் வருது.
ம், அதேதான்.
என் மனசுல என்ன படுதோ நான் சொல்லிடுவேன், தெரியுதா?
சொல்லுங்க.
ஆனா எங்க ரெண்டு பேர் மனசுல படாததெல்லாம் நீங்க சொல்றீங்களே.
ஆனா இது எல்லாமே என் குடும்பம் மாதிரியே நினைப்பேன்.
கட்டு பூச்சி போல
நான் கட்டி பூச்சி போலியா?
கோபால் ஒரு பாட்டு பாடுறா கோபால், ஒரு வைப் பாக்குறா கோபால். எல்லாம் டல்லா இருக்காங்க. ஒரு ஒரு கவிதை சொல்றான். ஜில்லு ஜில்லு மேடம் பார்த்து ஒரு கவிதை சொல்லு.
மேடம் சொல்லிட்டீங்கன்னா உனக்கு கவிதையே வராது.
சரி, my dear ஜில்லு, உன் மேல எனக்கு சொல்லு, இந்த மாதிரி ஒரு கவிதை.
அந்த மாதிரிலாம் கைது இல்லை.
சரி, நல்ல கவிதை.
சார், எந்த மாதிரி கவிதை இருக்கு சொல்லுங்க.
தோனி அடித்த சிக்ஸு, ஜில்லு உனக்கு நான் அடித்தது கிஸ்ஸு.
அட பாவி, இதுக்கு நான் சொன்ன கவிதையே எவ்வளவு பரவாயில்லையாடா. மறுபடியும் சொல்லு. தோனி அடிச்சா சிக்ஸ், ஜில்லு நான் அடிச்சா கிஸ்ஸா?
Small boss.